நேயர்களுக்கு வணக்கம். கேமதுருவ யோகம் என்ற ஒரு யோகம் மிக முக்கியமாக நேயர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு யோகம். இது மிக கொடிய யோகம். இந்த யோகம் ஜாதகத்திலே இருந்தால் அந்த ஜாதகனை மிகவும் கீழான நிலைக்கு, மிக மிக ஏழையான ஒரு நிலைக்கு அந்த ஜாதகனை தள்ளிவிடும். எனவே மற்ற நல்ல பலன் தரும் யோகங்களை ஜாதகத்திலே பெற்றிருந்தாலும் கூட கேமதுருவ யோகம் இருந்தால் அந்த யோகங்களெல்லாம் செயல் இழந்து ஜாதகன் கொடிய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவான். எனவே இதை நேயர்கள் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். லக்கினத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ இருபுறமும் ஏதாவது ஒரு கிரகம் இல்லாவிட்டால் அது கேமதுருவ யோகம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது லக்கினம் தனித்து விடப்படக்கூடாது. அதே போல நமது ஜென்ம ராசியாகிய சந்திரன் இருக்கும் ராசியும் தனித்து விடக்கூடாது. இதைத்தான் கேமதுருவ யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஜோதிட சாஸ்திரத்திலே. லக்கினத்திற்கு அருகில் முன்பின் ஏதாவது கிரகம் இருந்தாக வேண்டும், அல்லது ஏதாவது ஒரு கிரகம் ஒரு கிரகமாவது ஒரு பக்கத்திலாவது இருந்தாக வேண்டும். அவ்வாறு இல்லாமல் தனித்து லக்கினம் இருந்தால் அது கேமதுருவ யோகம் என்று சொல்லப்படுகிறது. அதே போலதான் ஜென்ம ராசி சந்திரன் இருக்கக்கூடிய நமது ஜென்ம ராசிக்கு இருபுறமும் ஏதாவது கிரகம் இருந்தாக வேண்டும். அவ்வாறு இருபுறமும் இல்லாவிட்டாலும் ஒரு புறமாவது ஒரு கிரகம் இருந்தாக வேண்டும்.
அவ்வாறு அமையாமல் சந்திரன் தனித்து விடப்பட்டிருந்தால் அது கேமதுருவ யோகம் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறான இந்த மோசமான யோகம் ஜாதகனை மிக மிக ஏழ்மையான நிலைக்கு கொண்டு வந்துவிடும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், லக்கினம் நமது உயிர், அதை போல்தான் சந்திரன் நம் இதயத்தை ஆளுகின்றவர், நமது மனதை ஆளுகின்றவர், மனோகாரகன். எனவே சந்திரனுக்கோ லக்கினத்திற்கோ அருகில் கிரகம் இல்லாமல் அமைந்தால் அந்த ஜாதகன் மிக கொடிய பலன்களை அனுபவிக்க நேரிடும். கீழ்த்தரமான ஒரு நிதி நிலையை அடைந்து அவன் மிக மோசமான ஒரு வாழ்க்கையை அடைய நேரிடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லக்கினத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ இருபுறமும் சுபகிரகங்கள் இருந்தால் அது சுபகர்த்தரி யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது சாஸ்திரத்திலே. அதனுடைய பலன் அங்கே லக்கினம் அல்லது சந்திரன் மிகவும் அதிகமாக பலமடைகிறார். லக்கினம் பலமடைகிறது, அதேபோல் சந்திரனும் பலமாகிறார். எனவே அது சுப கர்த்தரி யோகம். அன்றி லக்கினத்துக்கு இருபுறமும் அசுப கிரகங்கள் இருந்தால் அசுப கர்த்தரி யோகம். அதேபோல் சந்திரனுக்கு இருபுறமும் அசுப கிரகங்கள் இருந்தால் அது அசுப கர்த்தரி யோகம், தீய பலன்களை கொடுக்கும். சுப கர்த்தரி யோகம் உயர்வான நல்ல யோக பலன்களை தரும். அசுப கர்த்தரி யோகம் அதற்கு நேர்மாறாக அசுப பலன்களை தரும். இது ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு உண்மை. அதை போல்தான் தனித்து விடக்கூடாது. சந்திரன் தனித்து விட்டால் நம் மனநிலை பாதிக்கப்படும். அவ்வாறு மனநிலை பாதிக்கப்பட்டால் மனநோய் உடையவராக திகழ வேண்டிய அந்த அளவுக்கு அந்த ஜாதகனுடைய நிலை தாழ்ந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. இந்நிலையிலே பல்வேறு யோகங்கள் ஜாதகத்திலே இருந்தாலும் கூட அந்த யோகங்கள் செயல் இழந்து விடுகிறது. எனவேதான் இந்த கேம துருவ யோகம் என்பது மிக மோசமான ஒரு யோகம். அது அமைந்தால் அந்த ஜாதகனுக்கு எத்தனை யோகங்கள் ஜாதகத்திலே இடம்பெற்றிருந்தாலும் கூட அவன் ஏழ்மை நிலையை அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போலதான் குருவை குருவை குருவையும் சொல்லுகிறார். அந்தணன் தனித்து நின்றால் அனர்த்தங்கள் கோடி என்று ஒரு பழமொழி இருக்கிறது. என்னிடமே பல நேயர்கள் இதை கேள்வியாக கேட்டிருக்கிறார்கள். அந்தணன் தனித்து நின்றால் என்றால் குரு தனித்து நிற்கக்கூடாதா, அவருடன் ஏதாவது ஒரு கிரகம் இணைந்திருக்க வேண்டுமா என்றெல்லாம் சந்தேகத்தை கேட்கிறார்கள். அவ்வாறு அல்ல. குருவுக்கு அருகில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்க வேண்டும். குருவுக்கு இருபுறமும் கிரகம் இருந்தால் நல்லது. அவ்வாறு இல்லாவிட்டாலும் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாக வேண்டும். அதைத்தான் அந்தணன் தனித்து நின்றால் அனர்த்தங்கள் கோடி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இணைவது வேறு, அருகிலே இருப்பது வேறு. அருகிலே கிரகம் இருந்தாக வேண்டும். சுபகர்த்தரி யோகம் இல்லாவிட்டாலும் அசுபகர்த்தரி யோகம் இருந்தால் கூட அந்த மனிதன் ஓரளவுக்கு அசுப காரியங்களை செய்து ஜீவனம் செய்து விடுவான். எனவே ஏதாவது ஒரு கிரகம் லக்கினத்திற்கு இருபுறமும் அல்லது சந்திரனுக்கு இருபுறமும் இருந்தாக வேண்டும் என்பதுதான் இந்த கேமதுருவ யோகத்தினுடைய அடிப்படை விதி. அடுத்து ஏதாவது அசுப கிரகமாவது இருந்தாக வேண்டும். அசுப கிரகம் இருந்தால் கூட அசுப பலனை தரும். அதை ஏற்று அவன் அந்த அவனுடைய வாழ்க்கையை சற்று ஓரளவு நடத்தி கொள்ள ஏதுவாக இருக்கும். அதன் பின்னாலே அவனுடைய யோக பலன்கள் மற்ற யோக பலன்கள் இருந்தால் அதன் அடிப்படையிலே அவன் உயரக்கூடிய உயர்வதற்கான வாய்ப்புகளும் வசதிகளும் சூழ்நிலைகளும் ஏற்படும். அந்தந்த கிரகங்களின் தசாபுத்தி காலங்களிலே அது ஒரு நல்ல பலனை தந்து அந்த அசுப கர்த்தரி யோகம் பெற்ற ஜாதகன் முன்னேறி முன்னேறி கொள்வதற்கான சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் ஏற்படக்கூடும். எனவே கிரகங்களே இல்லாமல் இருந்தால் அது மோசமான அமைவு என்பதைத்தான் இந்த யோகத்தினுடைய அடிப்படை விதி கூறுகிறது. கேமதுருவ யோகம் என்பது வாழ்க்கையின் கீழ்மட்டத்திலே மிக மிக மோசமான ஒரு நிலையிலே அந்த ஜாதகனை கொண்டு செல்லும் என்று எல்லா சுவடி நூல்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இந்த கருத்திற்கு எந்த சுவடி நூலும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. எனவே கேமதுருவ யோகம் என்பது ஏற்பட்டிருக்கிறதா இல்லையா என்பதை தாராளமாக நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வைத்து அறிந்து கொள்ளலாம். அடுத்து சந்திரனுக்கு இருபுறமும் கிரகங்கள் இல்லாமல் இருந்து ஒருவேளை குருவும் சந்திரனும் கேந்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக அந்த கேமதுருவ யோகம் செயலிழந்து போகும் என்றும் ஒரு விதிவிலக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சந்திரனுக்கு கேந்திரத்திலே குரு இருந்தால் கஜகேசரி யோகம். அந்த யோகம் அந்த ஜாதகத்திலே ஏற்பட்டிருந்தால் சந்திரனுக்கு இருபுறமும் கிரகங்கள் இல்லாவிட்டாலும் அது ஒரு விதிவிலக்காக ஏற்பட்டு அந்த கேமதுருவ யோகம் என்ற ஒரு யோகம் அடிபட்டு போகிறது. எனவே ஒன்று சந்திரனுக்கு கேந்திரத்திலே குரு இருந்து குரு இருக்க வேண்டும், அல்லது கண்டிப்பாக சந்திரனுக்கு இருபுறமும் ஏதாவது ஒரு ஏதாவது கிரகம் இருந்தாக வேண்டும். சந்திரன் தனித்து விடப்படக்கூடாது, அதேபோல் லக்கினமும் தனித்து விடப்படக்கூடாது என்பதைத்தான் இந்த யோகம் வலியுறுத்தி கூறுகிறது. இந்த யோகத்தின் அடிப்படையிலே பணம் தரும் கிரகங்கள், யோகம் தரும் கிரகங்களான சுபகிரகங்களுக்கும் இந்த விதியை நாம் கடைபிடிப்பது நல்லது என்றே நான் கருதுகிறேன். காரணம், குருவுக்கு சொன்னது போல சுக்கிரனுக்கும் பொருந்தும் அல்லவா, அதேபோல் புதனுக்கும் பொருந்தும் அல்லவா. எனவே சுபகிரகங்களான குரு, சுக்கிரன், புதன் போன்றவர்களுக்கும் இது போன்ற அருகிலே ஏதாவது கிரகங்கள் இருந்து இருப்பது நல்லது என்றே நான் கருதுகிறேன். இந்த கருத்தை உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ஜாதகம், உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுடைய ஜாதகங்களை நீங்கள் எடுத்து பார்க்கையிலே இந்த கருத்தை நீங்கள் எளிதாக அறிந்து கொள்ள முடியும். யாருடைய உதவியும் இது உங்களுக்கு தேவையில்லை. எனவே இந்த யோகம் ஜாதகத்திலே ஏற்பட்டிருக்கிறதா இல்லையா என்பதை திண்ணமாக நீங்கள் உறுதியாக அறிந்து கொள்ள முடியும் என்பதை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். எனது ஜோதிட கருத்துக்கள் அடங்கிய மற்றைய வீடியோக்களையும் பார்த்து நீங்கள் ஜோதிட ஞானத்தை முழுமையாக பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்கள், எனது வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.